தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வரவேண்டும் வல்லவரே, நல்லவரே, வரவேண்டும் வல்லவரே, நல்லவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
துதிக்கிறோம்ப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. ஹalleluya, ஹalleluya.
அப்பா, ராஜாவே, உம்மை ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பறவையின் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வல்லவரின் நல்லவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா.
அரியணையிலே வீற்றிருப்பவரே, ஆட்டுக்குட்டியானவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
காண்பவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. வழி உண்மை வாழ்வானவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்களுடைய அன்பு நேசரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்ப்பா. துதிக்கிறோம், மகிமை வாசம் துதிக்கிறோம்ப்பா.
அப்பா, உம்மை துதிக்கிறோம், ராஜா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஹalleluya, ஹalleluya. இயேசுவே துதிக்கிறோம்ப்பா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் இங்கு கூட்டி வந்து சேர்த்த கிருபைக்காகவும் நன்றி கர்த்தாவே. துதிகளுடைய மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே, இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக இடைவிடாது ஜெபியுங்கள் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் 1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை.
இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒரு முறை அல்லது 2-3 முறைகள் ஆண்டவரிடத்திலே ஜெபித்துவிட்டு ஆண்டவர் என் ஜெபத்திற்கு பதில் தரவில்லை என்று சொல்லாதீர்கள்.
சோர்ந்து போகாமல் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் வரை ஜெபித்து கொண்டே இருங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். புனித அகுஸ்தினார் தன்னுடைய வாலிப வயதான அந்த நாட்களிலே ஏராளம் பாவங்கள் செய்து பாவ வாழ்க்கை வாழ்ந்தார். அவருடைய தாய் மோனிகாவோ தன்னுடைய மகன் மனம் மாற வேண்டுமென்று 28 ஆண்டுகள் ஜெபித்தாராம். அகுஸ்தினாரும் மனம் மாறினார். ஒரு பரிசுத்த குருவாகி பிறகு பிஷப்பாகி கடவுளுக்கு உகந்த மகனாக வாழ்ந்து மரித்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான பெற்றோரே, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் கொடிய பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கின்றார்களா? உங்களுடைய கணவன்மார்கள் பொறுப்பற்றவர்களாக முழு நேரமும் குடியிலேயே இருக்கின்றார்களா? உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு பிரமாணிக்கமற்றவர்களாக இருக்கிறார்களா? குடும்ப வாழ்க்கையே பெருஞ்சுமையாக இருக்கின்றதா? சோர்ந்து போகாதீர்கள். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்ன இயேசு நமக்காக இருக்கிறார். ஆகவே இடைவிடாமல் ஜெபியுங்கள். உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் வரை ஜெபித்து கொண்டே இருங்கள். அகுஸ்தினாரினுடைய தாயின் மன்றாட்டுக்கு செவிசாய்த்த அதே ஆண்டவர் உங்களுடைய மன்றாட்டுக்கும் நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். ஆகவே இடைவிடாமல் சோர்ந்து போகாமல் ஜெபித்து கொண்டே இருங்கள். இன்று இல்லாவிட்டாலும் ஒரு நாள் உங்கள் ஜெபத்தின் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் திருப்பாடல்கள் 123வது அதிகாரம் 2வது வசனத்தை.
பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல, என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
Praise the Lord.
Praise the Lord.
M கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எனக்கு இரங்கும் வரை என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும் என்கிறார் திருப்பாடலினுடைய ஆசிரியர் தாவீது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய மன்றாட்டுக்கு பதில் கிடைக்கும் வரை இடைவிடாது ஜெபியுங்கள், காத்திருந்து ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Asher குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் மீட்பரை காண வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு இருந்தார். அவர் திருமணமாகி 7 ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்து பிறகு கைம்பெண்ணானவர். 84 வயது வரை மீட்பரை காண வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு கோவிலை விட்டு நீங்காமல் அல்லும் பகலும் மன்றாடி உபவாசித்து ஊக்கமாக ஜெபித்து வந்தார். திருப்பணிகள் செய்து வந்தார். Praise the Lord.
Praise the Lord.
இறுதியாக குழந்தை இயேசுவை மரியாளும் யோசேப்பும் ஆலயத்துக்கு கொண்டு வரும்போது மெசியாவை கண்டுகொண்டார். மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஹல்லேலூயா.
Hallelujah.
மெசியாவை காண வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு நோன்பிருந்து மன்றாடி வந்த இறைவாக்கினர் அன்னா அவர் விருப்பப்பட்டபடியே மெசியாவை காணும் பாக்கியத்தை பெற்றார். அதே போல மீட்பரை உலகிற்கு பறைசாற்றிய முதல் பெண்மணி என்கின்ற பெயரையும் பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் தனிமரமாக்கப்பட்டுவிட்டேன் என்று நினைத்து கலங்குகிறீர்களா? கைம்பெண் ஆகிவிட்டேன், இனி எனக்கு வாழ்வே இல்லை என்று சொல்லி நம்பிக்கை இழந்து இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீர்கள். இவ்வுலக வாழ்க்கை தற்காலிகமானது. நமக்கு சொந்த தேசமோ பரலோகம். ஆகவே பரலோகத்திற்கு செல்ல ஆயத்தமாகுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடுதான் இருக்கிறார். தூய ஆவியாகிய துணையாளரும் உங்களோடுதான் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து மகிழ்ந்து களி கூறுங்கள். பரலோகத்தில் நம் தேவனாகிய கர்த்தரை முகமுகமாய் தரிசிக்க காத்திருந்து ஜெபியுங்கள். அப்போது நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி உங்களுடைய இதயத்தின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஒரு நாள் இறைவாக்கினர் எலியா தன் சீடரான எலிசாவிடம், நான் உன்னிடமிருந்து எடுக்கப்படுவதற்கு முன் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல் என்று கேட்டார். அதற்கு எலிசா, உமது ஆவி என் மீது இருமடங்காக இருப்பதாக என்றார். அதற்கு எலியா, நீ கேட்பது கடினமான காரியம், ஆயினும் நான் எடுத்துக்கொள்ளப்படுவதை நீ உன் கண்களால் காண்பாயானால் இது உனக்கு கிடைக்கும், இல்லையெனில் இது கிடைக்காது என்றார். வாசியுங்கள் 2 அரசர்கள் 2வது அதிகாரம் 11 முதல் 12 முடிய உள்ள வசனங்களை.
இவர்கள் இவ்வாறு உரையாடிக் கொண்டு வழிநடந்து செல்கையில், இதோ, நெருப்புத் தேரும் நெருப்புக் குதிரைகளும் திடீரென நடுவே வந்து அவர்களைப் பிரித்தன. எலியா சுழற்காற்றால் விண்ணகத்திற்குச் சென்றார். எலிசா அதைக் கண்டு, என் தந்தாய், என் தந்தாய், இஸ்ரேலின் தேரே, அந்தத் தேரின் பாகனே என்று கதறினார். அதற்கு மேல் அவரால் அவரைக் காண முடியவில்லை. எனவே அவர் தம் உடைகளைப் பிடித்து இரண்டாகக் கிழித்துக் கொண்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
இறைவாக்கினர் எலியா கூறியபடியே அவருடைய சீடரான எலிசா எலியாவின் மீது தன் கண்களை பதித்திருந்திருக்க வேண்டும். ஆகவேதான் எலியா விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எலிசா அவரை கண்டுகொண்டார். அவர் விரும்பி கேட்டபடியே எலியாவின் ஆவி எலிசாவின் மீது இரு மடங்காக தங்கியது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும் என்று விரும்பினால் இயேசுவின் மீது உங்களுடைய கண்களை பதிய வையுங்கள். இடைவிடாது ஜெபியுங்கள். ஜெபித்து கொண்டே இருங்கள். தூய ஆவியாரின் அபிஷேகத்திற்காக ஜெபியுங்கள். எலிசாவை போல. ஆதி திருச்சபையிலே 120 பேர் மேல் மாடியினுள்ள அறையிலே கூடி 10 நாட்கள் ஒரே மனதாய் ஜெபித்தார்கள். தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டு உன்னத வல்லமையால் நிரப்பப்பட்டார்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீங்களும் பரிசுத்தமான கிறிஸ்தவ வாழ்வு வாழ, அழைத்த அழைப்பின் மேன்மையை உணர்ந்து ஆண்டவருக்கு ஊழியம் புரிய, இயேசுவே ஆண்டவர் என்று துரிதமாய் முழக்கமிட, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உன்னத வல்லமையால் நிரப்பப்பட வேண்டும் என்று விரும்பினால் இடைவிடாது ஜெபித்து கொண்டே இருங்கள். அப்போது தூய ஆவியானவருடைய வல்லமை உங்களை நிரப்பும். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் திருத்தூதர் பணிகள் 10வது அதிகாரம் 2வது வசனத்தை.
அவர் இறைப்பற்றுள்ளவர், தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர், மக்களுக்கு இரக்க செயல்கள் பல புரிந்தவர், இடைவிடாது கடவுளிடம் மன்றாடி வந்தவர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கொர்நேலியு எதற்காக ஆண்டவரிடம் இடைவிடாது மன்றாடி வந்தார் என்றால், இறை வார்த்தையை பற்றி தெரிந்து கொள்ள, அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இடைவிடாது ஆண்டவரிடம் மன்றாடி வந்தார். அவருடைய ஆசையும் நிறைவேற்றப்பட்டது. பிரியமானவர்களே, ஒரு நாள் பிற்பகல் 3 மணி அளவில் கொர்நேலியு இறைவனிடம் மன்றாடி வந்தபோது ஒரு காட்சியை கண்டார். அந்த காட்சியிலே ஒரு தூதர் அவரிடத்திலே தோன்றி, உன்னுடைய வேண்டுதல்களும் மன்றாட்டுகளும் இரக்கச் செயல்களும் ஆண்டவரிடத்திலே சென்றடைந்துள்ளன. ஆகவே நீ யோப்பாவிற்கு ஆள் அனுப்பி பேதுருவை இங்கு வரவழையும், அவர் உங்களுக்கு இறை வார்த்தையை போதிப்பார் என்று சொன்னார். அதே போல பேதுருவும் அங்கு வரவழைக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்துக் கொண்டிருந்த போது இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த எல்லோரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு பரவச பேச்சு பேசினார்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் விரும்பி கேட்பது ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்தால் பரிசுத்த உள்ளத்தோடும் மிகுந்த தாழ்ச்சியோடும் இடைவிடாது நீங்கள் ஜெபித்தீர்களானால் ஆண்டவர் உங்களுடைய மன்றாட்டுக்கு நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னவர், நீங்கள் அவருடைய நாமத்தினால் கேட்கும்போது அவர் உங்களுக்கு தராமல் இருப்பாரா?
இடைவிடாது ஜெபியுங்கள். உங்களுடைய இதயத்தின் விருப்பங்களை எல்லாம் நம் ஆண்டவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ரோமையர் 12வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசியுங்கள்.
எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள்.
பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இழப்புகளும் விபத்துகளும் மரணங்களும் அடிக்கடி வரும்போது சோர்ந்து போகாதீர்கள். முக்கியமாக ஜெபத்தை நிறுத்தி விடாதீர்கள். இடைவிடாது ஜெபித்து கொண்டே இருங்கள். ஆண்டவர் உங்களுடைய துன்பத்தை மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். ஆகவே இடைவிடாது ஜெபித்து உங்களுடைய துன்ப துயரங்கள் எல்லாவற்றையும் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ளுங்கள். யோபு தன் 10 பிள்ளைகளையும் அசையும் சொத்துக்களையும் அசையா சொத்துக்களையும் ஏன் தன்னுடைய உடல் சுகத்தை கூட ஒரே நாளில் இழந்து போனார். ஆனால் அதற்காக ஆண்டவரை அவர் தூஷிக்கவில்லை. மாறாக ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், அவருடைய திருப்பெயர் போற்ற பெறுக என்று அவரை போற்றி புகழ்ந்தார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து வெறுத்து ஒதுக்கப்பட்டு பலராலும் குற்றஞ்சாட்டப்பட்டு வேண்டாதவர் என தள்ளி வைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீர்கள். இடைவிடாது ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். அவர் உங்கள் தீமைகள் எல்லாவற்றையும் மாற்றி போட வல்லவராயிருக்கிறார். உங்களை அவர் அரணும் கோட்டையுமாய் பாதுகாத்து எல்லா விதத்திலிருந்தும் உங்களை தப்புவிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 11வது அதிகாரம் 5 முதல் 8 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
மேலும் அவர் அவர்களை நோக்கி பின்வருமாறு கூறினார். உங்களுள் ஒருவர் தம் நண்பரிடம் நள்ளிரவில் சென்று, நண்பா, 3 அப்பங்களை எனக்கு கடனாக கொடு, என்னுடைய நண்பர் ஒருவர் பயணம் செய்யும் வழியில் என்னிடம் வந்திருக்கிறார், அவருக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்வதாக வைத்துக்கொள்வோம். உள்ளே இருப்பவர், எனக்கு தொல்லை கொடுக்காதே, ஏற்கனவே கதவு பூட்டியாயிற்று, என் பிள்ளைகளும் என்னோடு படுத்திருக்கிறார்கள், நான் எழுந்திருந்து உனக்கு தர முடியாது என்பார். எனினும் அவர் விடாப்பிடியாய் கதவை தட்டிக்கொண்டே இருந்தால், அவர் தம் நண்பர் என்பதற்காக எழுந்து கொடுக்காவிட்டாலும் அவரது தொல்லை பொருட்டாவது எழுந்து அவருக்கு தேவையானதை கொடுப்பார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவர் திருமுன் நின்று ஜெபிக்க தகுதி அற்றவர்களாக இருந்தாலும் இடைவிடாமல் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தால் ஆண்டவர் உங்களுக்கும் நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். நீங்கள் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை அற்றவர்களாக இருக்கலாம், பாவ வாழ்க்கையிலே மூழ்கி கிடப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் திடீரென்று ஒரு தேவை ஏற்பட்டவுடன் வேறு வழியே இல்லாமல் ஆண்டவரிடத்திலே வந்து நின்று நீங்கள் இடைவிடாது ஜெபிப்பீர்களானால் ஆண்டவர் அவருடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களுக்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
நம் ஆண்டவர் மிகுந்த அன்பும் பேரிரக்கமும் உடையவர், கூப்பிடும் யாவருக்கும் அருகிலே இருப்பவர். ஆகவே என் மன்றாட்டுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ என்று நீங்கள் சந்தேகப்படாதீர்கள். ஆண்டவரை முழு மனதோடு நம்பி இடைவிடாது ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலையும் கேட்டு உங்களுக்கும் பதில் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
இயேசுதான் செல்கிறார் என்பதை அறிந்த பார்வையற்ற பர்த்திமேயு எத்தனையோ தடைகளை தாண்டி, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி உரக்க கத்தினார். இயேசுவும் அவருடைய கூக்குரலை கேட்டு அவருக்கு மீண்டும் பார்வை கொடுத்தார். ஆகவே பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களும் நஷ்டங்களும் சோதனைகளும் தடைகளும் அடிக்கடி வந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்களுடைய திட்டங்களுக்கு பதில் கொடுக்கும் வரை இடைவிடாது ஜெபித்து கொண்டே இருங்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய சிந்தனையும் சொல்லும் செயலும் எப்போதும் ஆண்டவரோடு இணைந்ததாக இருக்கட்டும். எல்லாவற்றிலும் இயேசு நாமம் சொல்லி துதியுங்கள். எப்பொழுதும் எல்லா வேளையிலும் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்குங்கள். இடைவிடாது ஜெபியுங்கள். அப்போது உங்களுடைய ஜெபத்திலே வல்லமை இருக்கும். நீங்கள் விரும்பி கேட்பது எல்லாம் நடக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. தானியேல் போல மூன்று வேளையும், தானியேல் போல மூன்று வேளையும் தவறாமல் ஜெபிக்கணுமே, தவறாமல் நான் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. வாருங்கள் ஜெபிப்போம். இரவு முழுவதும் விழித்திருந்து ஜெபித்து பகல் முழுவதும் வல்லமையோடு இறையரசை கட்டி எழுப்பிய நல்ல இயேசுவே, எங்களுடைய எல்லா வேலைகளிலும் உமது சிந்தனையால் எங்களை நிரப்பியருளும். உம்மை போல ஒரு வாழ்க்கை வாழ எங்களை ஆசிர்வதியும். எங்களுடைய படிப்பிலும் வேலையிலும் எல்லா இடங்களுக்கு நாங்கள் செல்கின்ற போதிலும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தியருளும். தூங்காமல் ஜெபிக்கும் வரத்தை எங்களுக்கு தாரும். இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடிய வரத்தை எங்களுக்கு தாரும். ஜெப ஆவியினால் எங்களை நிரப்பும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.